ஒரு சீலை ஓட்டியாச்சுங்க. 5 மணிக்கு போட்டுவிட்டேன். கிட்டத்தட்ட 3.5 மணி நேரத்துக்கு மேலே ஆகி போச்சு.
டேய், இப்படிலாம் பொய் சொல்லாதடா 5 மணின்னு.
6 மணி.
7 மணி.
7 மணி. இப்போ டைம்னா?
இப்போ மணியா?
ஆ.
இருப்பா, மணி 9 ஆகுது.
எவ்வளோ நேரத்தில் ஓடுது ஒரு சீலை?
நேற்று முக்கால்வாசி ஓட்டி வச்சிருந்தேன். எவ்வளோ நேரம் ஓடுதுன்னுலாம் கணக்கு இல்லை. இப்போ நீ என்ன கான்செப்ட் அதை சொல்லு.
சீலை அறுக்கிறேன்.
5 மணிக்கு ஓட்டினேன், இப்படிலாம் உருட்டுடாத.
சீலை அறுக்கிறதுக்கு பார்க்கலாங்க. அறுக்கிறத நான் முன்ன காட்டினதே இல்லை.
நல்லா ஓட்டி இப்படி கிழிக்கிறோம் பாருங்க.
கிளிக்கெல்லாம் அரிசியில் ஓட்ட முடியாது.
கட் பண்ணால் தான் உள்ளே ஓடணும், ஒரு saree எடுக்க முடியும்.
இது வந்து தறியிலே இருக்கணும். இது வந்து ஓட்டினது ஒரு saree ஃபுல்லாக இதெல்லாம் இருக்குது இந்த ரோலில்.
இப்படி உக்காந்திக்கணுமா? அதெல்லாம் வீடியோவில் சொல்லணுமா இல்லையா?
இது பாருங்க, இதுதான் முந்தானி. இது வந்து முடிச்சு வந்து இங்கே முடிச்சு போடுவாங்க முந்தானி லாஸ்ட்டில். இது செல்ஃப் முடிஞ்சிருச்சு முந்தானி. இதெல்லாம் உள்ள உள்ள டிசைன் பாருங்க. அப்படியே தரையில இருக்கும்போது அப்படியே வாஷிங் பண்ண மாதிரியே இருக்குது ஃபினிஷிங்காக. எவ்வளோ அழகாக இருக்குது டிசைன்லாம். உள்ள ப்ளவுஸு பாருங்க, முந்தானிக்கு மேட்சிங்காக ப்ளவுஸு. இந்த கவர் தான் அந்த அளவுக்கு சீலைக்கு. இந்த மாதிரி மடிச்ச மாதிரி தான் சீலை கசங்காத வரும். அவ்வளோதான், அறுத்தாச்சு. ஒரு சீலையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதுதான் ஒரு சீலை. அடுத்தது இந்த சீலையை வந்து அணைக்கணும். அணைக்கணும்னா மறுபடியும் ஓட்டுறது. இந்த நூல் வந்து அளவு நூல். மறுபடியும் இதில் விட்டுக்கணும். விட்டோம்னா தான் நம்ம வந்து சீலையை வந்து அளவு தெரியாத ஓட்டிட்டோமா அப்புறமா நம்மளுக்கு தான். வச்சு வெட்டி இப்படி சீலையை வந்து வச்சுட்டு இப்படி நல்லா நேர் பண்ணிக்கிட்டு, இந்த கம்பி தான் மெயினே இந்த அணைக்கிறதுக்கு. இப்படி ஒரே லெவலாக வச்சு வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கணும்.
உள்ளே போன கம்பி என்ன வந்துருச்சு.
இந்த மாதிரி நல்லா ஒரு அளவுக்கு உள்ளே தள்ளி விட்டுறணும். கம்பியை தள்ளி விட்டுட்டோம். இந்த பல்லை கொஞ்சம் உள்ள தள்ளி விட்டோமா லாக் ஆகிக்கும்.
லாக் ஆகிடுச்சா? இப்போ வந்து ஓகே. இந்த முடிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் தறியை இப்படி கொஞ்சம் நெருக்கணும். ஏன்னா அந்த சைடில் இதில் வந்து பத்தி வந்துடும், சேலை ஜாயின் பண்ணது வந்துடும். அதனால் இப்படி கையில் வந்து இப்படி பண்ணிக்கணும். இப்படி பண்ணோம்னா தான் சேலை பத்தி வராது, ஜாயின் பண்ணது தெரியாது. இப்போ வந்து தறியை போட்டு விடுவோம். ஜாயின் பண்ணது தெரியுதான்னு பார்க்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்துச்சுன்னா இப்படி கொஞ்சம் தள்ளிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இனிமேட்டு தறியை போட்டுவிட்டு ஓட்டலாம். இந்த வேலை பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.